ஆரம்பிப்பா. அன்பார்ந்த தோழர்களே, சகோதரிகளே, இந்த மாதிரி விழா கொண்டாடுறவா இதுக்குன்னே காரணத்தை தேடுவா. ஆனா நம்ம மேனேஜிங் டைரக்டர் தன்னுடைய 60வது வயது பிறந்த தினத்தை கொண்டாடுறதுக்கு நமக்கு பர்மிஷன் கொடுத்ததே நாம செஞ்ச பாக்கியம். இப்போ எம்டி ஒரு மாதிரியா என்ன பாக்குறார். அவர் அப்படி பார்த்தாருன்னா பேச்சை இத்தோட நிறுத்திக்கோன்னு அர்த்தம். அதனால பேச்சை நான் நிறுத்திக்கிறேன். இப்ப வந்து நம்ம எம்டிக்கு ஒவ்வொரு செக்ஷன் சார்பாகவும் மாலையை அணிவிக்கலாம். முதல் மாலையை நானே அணிவிக்கிறேன். இப்போ நம்ம எம்டி பேசுவார்.
என் ஃபேக்டரியின் அதிகாரிகளே, தொழிலாளர்களே, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இன்னைக்கு 60 வயசு ஆகி போனது தெரியவே தெரியாது. மேனேஜர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். எனக்கு வயசானதா நான் என்னைக்குமே ஃபீல் பண்ணது கிடையாது. So I am not 60 years old, I am 60 years young. நீங்களாம் கட்டுப்பாடா நடந்துக்கணும், காலத்தோட வரணும்னு அடிக்கடி சொல்வேன். அதனால உங்களுக்கு என் மேல கொஞ்சம் வருத்தம் இருக்கலாம். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, காலத்தோட வந்தாதான் கடமை ஒழுங்கா செய்ய முடியும். அதனாலதான் என் ஃபேக்டரி விஷயத்துல என் குடும்பத்தார கூட தலையிட வைக்கிறது இல்லை. அதுக்காக என் பொஞ்சாதி அடிக்கடி கோச்சுக்குவாங்க. என்னுடைய பேச்சை ஒழுங்கா கேட்டு நல்லா படிச்சதுனாலதான் இன்னைக்கு என் மூத்த மகன் மெட்ராஸ்ல பெரிய கலெக்டரா இருக்கான். அது அவருடைய மனைவி பெரிய புத்தாலி, இங்கிலாந்து படிச்சவ. எனக்கு ஒரு மகன் இருக்கா, எங்க அது ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா பாருங்க. அடேப்பா, பெரிய புத்தாலி, நல்லா படிப்பா, தலையெல்லாம் மூளை. இந்த ஸ்டேட்லயே ஃபர்ஸ்ட் ரேங்க்ல பாஸ் பண்ண போறா. எனக்கு இன்னொரு பையன் இருக்கான், என் பேச்ச கேட்கவே மாட்டான். உங்களுக்கு தான் தெரியுமே, பெயர் கண்ணன். ஓகே ஓகே, நீங்க ஏன் காலி சேர பார்த்து கை தட்டிங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. அந்த காலி சேர் மாதிரியே என் மகனுடைய தலையும் காலி. அதனாலதான் அவனை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கேன்.
அடா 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 அடா, என்ன சிரிப்பு! பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு எவ்வளவு அனுபவிச்சு சொல்லியிருக்கான். போட்டோவில பொண்ணை பார்த்தாவே நமக்கு இப்படி தலை சுத்துது, நேர்ல வந்து சிரிச்சா பல சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்குன்னா நியாயம்தான். இந்தாமா, ரொம்ப சிரிக்காதம்மா, சுளிக்க போகுது.
எங்க அப்பாவை பாரு. ஏன்பா இவ்வளவு சாதனை பண்ணிட்டு உம்முன்னு இருக்கீங்க? நீங்களும் சிரிங்க. சிரிப்ப என்ன ரேஷன் கடையில வாங்குறீங்க? இதுல வேற பிசினஸ் மேன், பிசினஸ் மேனுக்கு அழகே கலகலன்னு சிரிக்கிறதா? ஸ்மைல் ப்ளீஸ். சிரிங்கப்பா. ஆ ஆ அப்படிதான். இன்னும் கொஞ்சம். ஆ ஓஹோ.
என்னடா கண்ணா, உங்க அப்பாவோட 60th anniversary எங்க கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து எங்க வீட்டுல நின்னுகிட்டு இருக்க. எனக்கு அப்பவே தெரியும் நீ ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன்னு.
ஏன் நான் வரலன்னு எங்க அப்பா எதனா ஃபீல் பண்ணாரா?
யாருக்குடா தெரியும், நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்க அப்பா கிட்ட நான் பழகிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவருடைய உள் மனசை என்னால சரியா இன்னும் புரிஞ்சுக்கவே முடியல.
நீங்க என்னையே புரிஞ்சுக்கல, எங்க இருந்து எங்க அப்பா புரிஞ்சுக்கிறது? அதுக்கெல்லாம் கொஞ்சம் விவரம் வேணாம்.
ஏண்டா நான் விவரம் இல்லாத ஆளுங்கிறேனே.
என்ன விவரமான ஆளா இருந்தா பொண்ணுங்களை போட்டோ எடுத்து ஆசை தீர்த்திங்களா? ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க?
கண்ணா, பொம்பளைங்கள்லாம் இந்த மாதிரி போட்டோல லைஃப் சைஸ்ல நிக்க வச்சு அழகு பார்க்கத்தான் லாயக். தப்பி தவறி ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டி அவ பேச ஆரம்பிச்சுட்டா அப்புறம் நம்ம லைஃபே ஸ்பாயில் ஆயிடும். அது இருக்கட்டும், இன்னைக்கு நீ ஃபங்க்ஷனுக்கு வராம போயிட்டியே. உங்க அப்பா எவ்வளவு சந்தோஷமா கலகலப்பா சிரிச்சுக்கிட்டு இருந்தார் தெரியுமா?
சிரிச்சுக்கிட்டே தானே இருக்கணும். ஏகப்பட்ட கூட்டம் வந்திருக்கான், மாலைகளா குமிஞ்சிருக்கான்.
எத்தனை மாலை, எவ்வளவு கூட்டம், உங்களுக்கு திருஷ்டியே விழுந்திருக்கும்.
ஐயோ, அவங்க போனது போதாதா, நீ வேற போடணுமா? நல்ல நாள் எதுவும் என் டயத்தை வேஸ்ட் பண்றியே. எங்கே கோட்டா?
ஃப்ரெண்ட்ஸுகளோட அதிகமா குடிக்கிறீங்கன்னு என் கையால ஊத்தி கொடுத்து குறைக்கலான்னு பார்த்தா இன்னும் அந்த ஆசை உங்களுக்கு குறையவே இல்லை.
பசியால் உடல் மேலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் மது அடிப்பாய்.
இந்தாங்க இந்தாங்க,
என்ன இது? இவ்வளவு பெரிய உடம்புக்கு இது போதுமா? என்ன குடிக்கவா உதட்டுல தடவிக்கவா?
என்னைக்கு போலதானே ஊத்தி இருக்கேன்.
இன்னைக்கு எனக்கு 60 வயசு, பிறந்த நாள், ஜாலியா கழிக்க வேண்டாமா?
வேண்டாம், இன்னைக்கு இது போதும்.
அடடே, இது என்னது? வளையல், புது வளையல். எப்போ வேணாய்? உன் கைக்கு ரொம்ப நல்லா இருக்கே. Thank you thank you thank you.
எங்க என் கையை கொஞ்சம் இழுத்து விடுங்களேன், குளிர்ல விரைச்சிடுச்சு. எங்க பாரு, என்னம்மா?
இது மெட்ராஸ் இல்ல, ஊட்டி, எங்க வீடு. ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கு இந்த வேலை தேவைதானா?
ஐஏஎஸ் ஆபீசர்னா அதை விட பெரிய பெரிய ஆபீசர்ஸ்லாம் வீட்டுல வந்து இதைத்தான் செய்யறாங்க.
ஆமா, பெரியவர் என்ன வரலையா?
பெரியவரா?
உங்க சின்ன மகர் கண்ணர் என் பிறந்த நாளுக்கு கூட வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மனுஷன் ஆயிட்டார்ல.
ஆமா, நீங்க தான் அவனை மதிக்கிறதே இல்ல. கண்ணன் பேரை சொன்னதும் ஃபங்க்ஷன்ல கைத்தட்டல பாத்தீங்களா?
ஆஹா, பார்த்தலே. உருப்படாத பேர்களுக்கு தான் ஊர்ல அதிகமா கைத்தட்டு விழுங்கிறதுக்கு உன் மகன் ஒரு உதாரணம்.
அவன் பேரை சொன்னாலே உங்களுக்கு ஆகாது. எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரியாவா இருக்கும்? 5 விரலும் ஒன்னா இருக்குங்களா?
ஒன்னா இருக்க வேணாம், ஒத்துமையாவது இருக்க கூடாது. எல்லா பயலும் மடக்குங்கிறான்னா கப்சுப்புன்னு மடக்கிக்கிறான், இவன் மட்டும் வெண்ணச்சுக்கிறான்.
தானோ
என்னங்க நீயா என்கிட்ட ஒண்ணும் பேச வேண்டாம். துரைக்கு ஃபங்க்ஷனு கூட வர முடியலையா?
ஏமா, நான் ஒரு சாதாரண லேபர். அது எங்க அப்பாவுக்கு மட்டும் நடக்கிற ஃபங்க்ஷன் தான் முதல்ல நான் தாமா வந்திருப்பேன். அது எம்டி ராஜசேகருக்கு நடக்கிற ஃபங்க்ஷன், நான் எப்படிமா வர்றது?
உங்க அப்பா உன்னை பத்தி சொல்றது கரெக்டா தான் இருக்கு.
அது சரி, நீ பெரிய எம்டியோட சம்சாரம், இப்படி சமையல்காரி செய்ய வேண்டிய வேலை நீயே செஞ்சிருந்தா எப்படி? ஒத்தாசுக்கு ஒரு வேலைக்காரி வச்சு கூடாது?
நான் செய்யற வேலைக்கு 1000 குத்தம் சொல்றாரு உங்க அப்பா. வேலைக்காரி சமாளிப்பாளா?
கஷ்டம் தான்.
பொன்னம்பலத்தண்ணங்கிட்ட சொல்லி ஒரு நல்ல வேலைக்கார பொண்ணா கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன்.
அப்பா மேல தானே இருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அங்க போய் ஏதாவது பேசி அவர் மூட கெடுத்துறாத.
அவரை யார் இன்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்க சொன்னது? என்ன பார்க்காம அவர் தூங்கவே முடியாது. நான் தான் அவருடைய லாஸ்ட் கெஸ்ட்.
இரு, மேலதானே போற. அப்பாவுக்கு இந்த பாலை கொண்டு போய் கொடுத்துரு.
இதுதான் முதல்ல வேலைக்காரி சேருன்னு.
அட சரிதான் போடா.
லைட் ஆஃப் பண்ணு.
நான் உங்க கடைசி பையன் வந்திருக்கேன்.
நீதான் கடைசிங்கிறத நாளடா முடிவு பண்ணணும்.
இல்ல, உங்களுக்கு 60 வயசு ஆயிருச்சு.
என்னது?
இல்ல, 60வது மாமா நடந்துதான். நான் வரணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேன், வர முடியல.
சந்தோஷம்.
அப்பா உங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் கொண்டு வந்திருக்கேன்.
நான் தூங்கிட்டேன்.
அம்மா உங்களுக்கு பால் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
கொண்டா.
நீங்க தான் தூங்கிட்டீங்களே, எதுக்கு சிரமம்? தூங்கிட்டாராம்
தூங்கிட்டாராமா?
அப்படிதான் அவர் சொன்னாரு. வேற ஒண்ணும் இல்லம்மா, இவன் லேபர் தானே, என்னத்தை பெருசா பிரசன்ட் பண்ண போறான்னு நினைச்சிருப்பாரு. இந்த பாத்தியா, என்ன மாதிரியே சுத்தமான தங்கம், 24 கேரட்.
ரொம்ப நல்லா இருக்குடா, கொண்டா. நாளைக்கு நானே அப்பா கிட்ட கொடுத்துறேன்.
நாளைக்கா? இன்னைக்கு ஏன் வாங்கிக்கல? வாங்கிக்காத நல்லதுதான். அவரோட பரந்த மார்பிள் அந்த செயின் இருந்தா டை கோட்டுக்குள்ள இருக்கிற இடமே தெரியாது. என் திறந்த மார்பிள் இருந்தா பளிச்சுன்னு தெரியும். இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா.
தாத்தா, ஆபீஸ் போறீங்களா?
ம்.
தாத்தா, தலை சீவுறீங்களா?
ம்.
ஐயா, மீசைக்கு மை போடுறீங்களா?
பாக்குறீல்ல, அப்புறம் என்னடி கேள்வி?
தாத்தா, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
உங்களை எனக்கு பிடிக்கல.
ம்.
You are very serious.
என்னங்க, கண்ணன் நேத்து ஒரு செயின் கொண்டு வந்தானா, வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா?
ம். எதை எப்ப கொடுக்கணுமோ அப்ப கொடுக்கணும். தூங்கும் போது வந்தா எப்படி வாங்கிக்கிறது?
ரொம்ப நல்லா இருந்ததுங்க அந்த செயின்.
அவன் வாங்கிட்டு வந்தது தானே, கில்ட்டா இருக்கும்.
இல்லைங்க, சுத்தமான தங்கம், நானே பார்த்தேன்.
அப்படியா? சரி வாங்கிட்டு வா. அவன் பெரிய தேங்காய் எடுப்பானே, போட்டுக்கிறேன்.
வாங்கிக்கிறதா இருந்தா நேத்தே வாங்கியிருக்கணுமா, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு தானே கழுத்துல போட்டுக்கிட்டான்.
<laughs> போட்டுக்கிட்டான். அவன் போட்டுக்கிட்டான் என்ன, நான் போட்டுக்கிட்டேன் என்ன?